ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுக்கு வந்து இன்னையோட நான் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைய வரைக்கும் நான் பஸ்ஸில் போனதே இல்லைங்க. சரி, இன்றைக்கி பஸ்ஸில் போகலாமேன்னு சொல்லிட்டு வந்து பஸ் ஹோல்டில் நின்றுட்டேன். நமக்கான பஸ்ஸும் வந்துடுச்சு. ஆனால் ஒரு சின்ன கதைங்க. இந்த பஸ்ஸில் ஏறி உக்காந்தோடனே தான் பழைய ஞாபகங்கள்லாம் கொண்டாந்து விட்டுருச்சு. அதுலேயும் இந்த ஜன்னலோரம் உக்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு நிறைய கற்பனைகளை யோசிக்கும். அதோட நம்ம வந்து 90s ஆச்சா, நமக்கு வந்து கற்பனைகள் அதிகமாக வரும். அந்த கற்பனைகளை அப்படியே நானும் யோசிச்சுக்கிட்டேன். இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணேன். எங்கே போகிறேன்னு எனக்கும் தெரியாது. ஏதோ பஸ்ஸில் போகணும்னு சொல்லிட்டு ஏறி உக்காந்துட்டேன். அதை விட முக்கியமானது ஒன்று, இத்தனை வயசாக இன்னைய வரைக்கும் நான் ஜன்னலோரம் நானே தாங்க உட்காந்து போயிருக்கிறேன். அது இந்த என்ன மாய மந்திரமோ தெரியாது. நம்ம ஜன்னலோரம் உட்கார வச்சு பக்கத்தில் நாம் உட்காந்து போகிற அந்த குடுப்பனைலாம் நமக்கு கிடைக்கல. என்ன செய்கிறது? இந்த 90s கிட்ஸுக்கு வந்த பெரிய சாபம். எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு 100க்கு 20, ஆமாம் 20% பசங்களுக்கு இந்த கவலை இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் பயந்த சுபாவம். பொண்ணுங்களை கண்டாலே எப்படி சொல்கிறது, இந்த உடம்புலாம் வேர்த்து சுகர் பேஷண்ட் மாதிரிக்கே அப்படியே நடுங்க துவங்கிடுவோம். அதனால வந்து எங்களுக்கு இதை வரைக்கும் அந்த கொடுப்பனை இல்லவே இல்லை. அதனால நாங்கள் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட்டதும் இல்லை. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அப்புறம் வேற என்ன, அது ஒன்று தான் மனசு கவலை. சரி, கல்யாணம் கட்டினதுக்கப்புறம் தான் கெத்தாக போகலான்னு நினச்சாலும் எங்கே ஏதாவது பார்த்துருவாங்களோ, எதுவும் நம்மளை சொல்லிடுவாங்களோ, அந்த தயக்கம் வேறு. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட நிறைய பேருக்கு அந்த தயக்கம் இருக்கும். நிறைய பேர் சொல்ல மாட்டீங்க, நான் சொல்லிட்டேன். அப்புறம் என்ன, எனக்கு ஒரு ஸ்டேஷன் வந்துச்சு, அதில் நானும் இறங்கிட்டேன். பஸ்க்கு ஒரு பாயை சொல்லிட்டு அப்போ நம்மளும் போயிட்டு வருவோமா? சரி, நான் போயிட்டு வரேன், பாய்.